ஹாய் கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு மீனோட பேர் தான் Atlantic manta ray. இந்த மீன்களை பற்றி சொல்லணும்னா இப்போ இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க எந்த ஒரு rare fish ஐ விடவும் இவைகள் தான் மிகப்பெரியவை. அதாவது இதுங்க 20 அடி அகலமும் 1 டன்னுக்கு மேலே எடை போடக்கூடிய மீன்களாக இருக்குது. அதே மாதிரி இந்த மீன்கள் பறவை எப்படி காற்றுல பறக்குதோ அதே மாதிரி தண்ணிக்குள்ளே தன் இறக்கைகளை பயன்படுத்தி அவ்வளோ அழகாக பறப்பது போல் நீந்துது. இந்த மீன்கள் என்னதான் பார்ப்பதுக்கு பிரம்மாண்டமாகவும் அதே மாதிரி புராண கதை கொண்டதாக இருந்தாலும் இந்த மீன்கள் இப்போ அழிவை நோக்கி போயிட்டுருக்கு. அதாவது 2019லேருந்து இதுங்களோட இனம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கு காரணமாக ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மீன்களை நம்ம அதிகப்படியாக வேட்டையாடுறதுனாலையும் அதே மாதிரி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இல்லாமல் நம்ம மாசுபடுத்துறதுனாலையும் தான் இந்த மீன்களோட இனம் பெருமளவில் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி அழிவோட விளிம்பை நோக்கியே போயிட்டுருக்கு. இந்த மீன்களை தமிழில் கொம்பு திருக்கைன்னு சொல்லுவாங்க, திருக்கை மீன்கள்னு சொல்லுவாங்க. இந்த மீன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீன்கள் என்னதான் அழகாகவும் அற்புதமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருந்தாலும் மனிதன்ற ஒருத்தனால இந்த மீன்களோட இனம் அழிஞ்சிக்கிட்டே போகுது.
ஃபைனலாக.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மீன்கள் திருப்பியும் இது உங்களோட அழிவு நிலையிலேருந்து மீண்டு வரும்னு நினைக்கிறீங்களான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை கண்டிப்பாக படிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.